ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ voter ID வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா voter ID லிஸ்ட்டில் ரிமூவ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய voter ஐடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனி எதனாவது நோட்டீஸ் எதனா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே Check பண்ணுங்கள். ஸோ Check பண்ணிவிட்டு நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னா ஸோ நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எதுக்காக இந்த நோட்டீஸ் வந்து வரும், எதுக்காக நம்ம வந்து Check பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி நம்ம Check பண்ணணும், ஸோ அந்த இஷ்யூஸை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது, எப்படி நம்ம பேர் வந்து ப்ராப்பராக ஆட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த எனுமினேஷன் ஃபார்ம்ஸை வந்து நம்ம சப்மிட் பண்ணியிருப்போம். ஸோ எல்லா பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்கிட்டயோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ ஸோ உங்களுடைய எனுமினேஷன் ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த எனுமினேஷன் ஃபார்ம்ஸை பேஸ் பண்ணி ஒரு டிராஃப்ட் ரோலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அந்த டிராஃப்ட் ரோலை வந்து Check பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் அல்லது உங்களுடைய பேரண்ட் அல்லது கிராண்ட் ஃபாதர், ஸோ அவங்களுடைய கிராண்ட் மதர் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லை, ஸோ அதாவது எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் வந்து சரியாக ப்ராப்பராக வந்து பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் ஸோ யார் யாரெல்லாம் பண்ணலையோ ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நோட்டீஸை வந்து இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த நோட்டீஸை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய voter ID, so அந்த நோட்டீஸ் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பேர் வந்து voter ID லிஸ்ட்டில் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் ஓட்டும் போட முடியாது. ஏன்னா பிப்ரவரி மாதத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. ஸோ ஃபைனல் டிராஃப்ட், அதாவது ஃபைனல் ஒரிஜினல் டிராஃப்ட் கிடையாது. ஸோ ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. ஸோ அதில் பேர் இருக்கவங்க மட்டும்தான் ஓட்டு போட முடியும். ஸோ இதில் ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஷெடியூல் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதாவது பிரிண்டிங் அண்ட் ட்ரைனிங், ஸோ அதாவது பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு 28/10/2025 3/11/2025 வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் ட்ரைனிங் வந்து ஸோ எப்படி நம்ம எப்படி ஃபில் பண்ணணும் ஸோ அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதே போல் house to house enumeration forms வந்து ஃபில் பண்ணுறதுக்கு, கலெக்ட் பண்ணுறதுக்கு எப்படி கலெக்ட் பண்ணணும், எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி 4/11/2025 14/12/2025 வரைக்கும் ஒவ்வொரு வீடாக போயிட்டு அவங்கக்கிட்ட எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ கலெக்ட் பண்ணி ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸை பேஸ் பண்ணி ஒரு டிராஃப்ட் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. என்றைக்குன்னா 19/12/2025 அன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த டிராஃப்ட் லிஸ்ட்டில் எனி அப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் 19/12/2025 18/1/2026 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு டிராப்புமே ப்ராப்பராக ஃபில் பண்ணாதவங்க, ஃபில் பண்ணாமல் விட்டவங்க, ஸோ எல்லாருக்குமே ஒரு நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அதுதான் நோட்டீஸ் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹியரிங் அண்ட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா 19/12/2025 10/2/2026 வரைக்கும் இடுவாங்க. ஸோ இந்த டைம் பீரியடுக்குள்ளே, அதாவது 10/2/2020 தான் ஃபைனல் டேட். ஸோ அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ உங்களை வந்து சப்மிட் பண்ணிடணும். ஸோ அப்படி சப்மிட் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களோட லிஸ்ட் வந்து அந்த 17/2/2026 அன்றைக்கி வெளியிடறாங்க பார்த்தீங்களா, அதில் இருக்காது, நீங்கள் ஓட்டு போட முடியாது. ஸோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி நம்ம Check பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த voterid.tn.gov.in அப்படின்ற வெப்சைட் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க அப்படின்ற பட்சத்தில் இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக லாகின் பண்ணணும், அதாவது சைன் அப் பண்ணணும். ஸோ சைன் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லாகின் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரியும். ஸோ இது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ லாகின் பண்ணிட்டதுக்கப்புறமா இந்த பேஜில் வந்துருங்க. ஸோ இந்த பேஜிலே வந்துட்டீங்க அப்படின்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் டாக்குமெண்ட் அகைன்ஸ்ட் நோட்டீஸ் அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே. ஸோ யாருடைய ஓட்டர் ஐடிக்கு வந்து நீங்கள் Check பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அந்த இடத்துல வந்து அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஓட்டர் ஐடியோட உங்களுடைய மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கா அப்படின்றத Check பண்ணுங்கள். ஸோ Check இருந்தது, லிங்க் ஆகிருந்தது அப்படின்னா ஈஸியாக Check பண்ணலாம். அதேமாதிரி இஷ்யூஸ் எதனா இருக்குது அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ voter ID நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் ஓடிபின்னு வரும். ஸோ அதை ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா error contact your BLO officers அப்படின்னு சொல்லி எரர் அப்படின்ட்டு வரும். இப்படி வந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கு எந்தவித நோட்டீஸும் இல்லை. ஸோ உங்களுடைய ஓட்டர் ஐடி கிளியராக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய பேர் வந்து கண்டிப்பாக அந்த பிப்ரவரி 17 அன்றைக்கி வெளியிடும்போது கண்டிப்பாக உங்களுடைய பேர் வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இன்கேஸ் நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நீங்கள் வந்து இந்த Check பண்ணி பார்க்கலாம். ஸோ யாருக்குன்னா நோட்டீஸ் இஷ்யூ ஆயிருக்கா, ஸோ எல்லா ஒரே லாகின் ஐடியில் நீங்கள் எல்லாருடைய டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து Check பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படி வந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. ஸோ இன்கேஸ் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷனை நான் சொல்கிறேன். ஜஸ்ட் அதே போல் ஓட்டர் ஐடி என்ட்ரு பண்ணிக்கோங்க, சர்ச்னு கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காகவே அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ என்ட்ரு பண்ணிக்கிட்டு சர்ச் அப்படின்னு ஆப்ஷன்ஸை மட்டும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ என்ட்ரு பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணோடனே சர்ச்சுன்னு கொடுத்ததுக்கப்புறமா ஒரு பெரிய லிஸ்ட்டே உங்களுக்கு வருது பார்த்தீங்களா. Upload supporting document against notice reference number அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ், அதாவது உங்களுக்கு வந்திருக்க நோட்டீஸ்க்கான ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரும், ஸோ என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற, ஸோ உங்களுடைய நேமு, உங்களுடைய epic நம்பர், ஸோ எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் வரும். ஸோ இதேமாரி இருந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு உங்களுக்கு இதில் ஃபில் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா, ஸோ எதனால் இந்த நோட்டீஸ் இஷ்யூ ஆயிருக்கும் அப்படின்னா, ஸோ உங்களுடைய பேரண்ட்டு, ஸோ அவங்களுடைய எஸ்ஐஆர் நம்பர், ஸோ எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸை வந்து ஃபில் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ ப்ராப்பராக ஃபில் பண்ணாமல் கொடுத்துருக்கலாம். ஸோ உங்களுடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக கொடுக்காம இருந்திருக்கலாம். ஸோ அவங்க அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் எஸ்ஐஆரில் வந்து அப்ளை பண்ணியிருப்போம் இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்தமாரி நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதே போல் எனுமரேஷன் ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் இது வரைக்குமே கொடுக்கல அப்படின்ற பட்சத்தினாலும் இந்த இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த மாரி நோட்டீஸ் வரும் பட்சத்தில் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே சப்மிட் பண்ணலாம் உங்களுடைய டாக்குமெண்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆயிருந்தது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே இந்த இஷ்யூஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். ஒன்று, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டில் உங்களுடைய பேரண்ட்டோடைய நேம் யாரது இருக்கோ அவங்களுடைய ஆதார் கார்டு.
அவங்களுடைய பேரண்ட்டில் அவங்களுக்கு யார் இருக்கோ இந்தமாரி ஒரு அவங்க உங்களுடைய அப்பாவுடைய ஆதார் கார்டு, அவங்க அப்பாவுடைய அப்பாவுடைய ஆதார் கார்டு. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்லைன் மூலம் இருந்ததுன்னா நீங்கள் இதில் அப்லோட் பண்ணலாம். அல்லது உங்களுடைய ப்ரூஃப், உங்களுடைய பேரண்ட்டோடைய ப்ரூஃபே நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணாலே போதும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்களோட நியர்பையாக இருக்கிற உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ், அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஸோ அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸை ஜெராக்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும். ஸோ அவங்க அந்த இஷ்யூஸை வந்து சால்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த நோட்டீஸை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பேர் ஆட்டோமேட்டிக்காகவே ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து இருந்துடும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இ வெரிஃபிகேஷன்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பேரண்ட்டுடைய ஆதார் கார்டை அப்லோட் பண்ணிவிட்டு just e sign and submit அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபார்ம் தான் அப்படின்றதுக்கு உங்களுடைய ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஆதார் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக மஸ்ட். ஸோ ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓட்டர் ஐடியில் இருக்கிற நேமும் ஆதார் கார்டில் இருக்கிற நேமும் ரெண்டுமே ஒரே மேட்சாக இருந்தால் தான் இந்த இ வெரிஃபிகேஷன் அண்ட் சைன் வந்து சப்மிட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா உங்களுடைய டேரெக்டாக பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை தான் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா பண்ணாதீங்க. ஸோ டேரெக்டாக உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸை பாருங்கள். ஸோ பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூத், அதை நீங்கள் எங்கே ஓட்டு போடுறீங்களோ அந்த இடத்துல தான் அவங்களுக்கு இப்போ வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே தான் இருப்பாங்க. ஸோ அங்கே காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அவங்க அதுக்கு ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ஆதார் கார்டில் நேமும் உங்களுடைய ஓட்டர் ஐடியில் நேமும், ஸோ ஆதார் கார்டில் இருக்க நேமும் ஓட்டரில் இருக்க நேமும் மேட்ச் ஆகலை அப்படின்னா ஸோ உங்களுடைய ஃபார்ம்ஸ் வந்து சப்மிட் பண்ணாது. ஸோ ஃபைனலாக நீங்கள் உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர் தான் பார்க்குற மாதிரி இருக்கும்.